Damayanthi சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்கும் போதும் பார்க்கலாம். அவங்க எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. தமயந்தி வந்து ரிசல்ட்டுக்காக ரொம்ப ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஜட்ஜும் அதே மாதிரி தான் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா அக்ஷயா வந்து கூப்பிட்றாங்க. அவங்களோட ஸ்கோர் என்னன்னு கேட்டால் 75ன்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, நல்ல ஸ்கோர் தான் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது தமயந்தி பாட்டமாக இருக்காங்க. நல்லா சமைச்ச அவங்களுக்கே 75னா நமக்கு என்ன வரப்போகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப அந்த வில்லின்னு ஒருத்தங்க இருக்காங்களே, அவங்க வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அக்ஷயாவுக்கு ஒன்றுமே புரியல நிலவரம்லாம். எப்படி இருந்தாலும் நளனியும் தமயந்தியும் தான் ஹைலைட் பண்ணி காட்ட போகிறாங்க. அதுக்கு தான் நம்ம இங்கே சும்மா தண்டத்துக்கு நிற்கிறதுக்காக தான் இருக்கோம். கடைசி வரைக்கும் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே தான் காம்படிஷன் எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி அவங்க வந்து இப்பயும் வந்து அந்த மன நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஒவ்வொரு ஆளாக வந்து கூப்பிட்றாங்க. அதுக்கு முன்னாடி எலிமினேஷன் ஆனவங்களை கூப்பிட்டுடலான்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து கூப்பிட்றாங்க. நீங்கள் சமையலை வந்து ரொம்ப கருகிட்டீங்க, அதனால எலிமினேஷன். நீங்கள் சமையல் நல்லா தான் பண்ணீங்க, ஆனால் என்ன பிரச்சனைனா டைம் வந்து ரொம்ப ஓவராக வந்து கன்சியூம் பண்ணிட்டீங்க, அதனால நீங்கள் வந்து எலிமினேஷன். நீங்கள் மட்டும் பர்ஃபெக்டாக அந்த டைம்குள்ளே பண்ணியிருந்தீங்கன்னா உங்களை வந்து செலக்ட் பண்ணியிருப்போம். இருந்தாலும் நீங்கள் நல்ல குக் தான், வெளியில் வந்து பார்த்துக்கோங்க, மனசை வந்து இழந்துடாதீங்க அப்படின்னு பாசிட்டிவாக பேசி அவங்கள வந்து அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ரெண்டு பேரும் தோத்ததுனால அவங்களுக்கு கருப்பு கலரில் அந்த செஃப் ட்ரெஸ் வந்து கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் அடுத்தடுத்த போட்டியாளர்களை கூப்பிட்றாங்க. ஒருத்தவங்க 73 மார்க் கிட்ட எடுத்திருக்காங்க. அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அந்த வில்லியை வந்து கூப்பிடுறாங்க. அவங்க வந்து 79 மார்க் வந்து எடுத்திருக்காங்க. இப்போ ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்க்குற ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஒன்று தமயந்தி, இன்னொன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம Nala Damayanthi கூப்பிடுவோன்னு சொல்லி தமயந்தி வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்ட வேகத்துக்கு அவங்களும் வந்து ஸ்டேஜுக்கு வந்து வந்துடுறாங்க. தமயந்தி, நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் வந்து சமைச்சு முடிப்பீங்கன்னு எதிரே பார்க்கல அப்படின்னு அந்த ஜட்ஜு வந்து பேச்சுவார்த்தையே ஆரம்பிக்கிறாங்க. நான் நினச்சேன் 15 நிமிஷத்தில் இந்த பொண்ணால் எப்படி சமைக்க முடியும், மொதல் ஆளாக எலிமினேஷன் ஆகிறதே நீங்கள் மட்டும்தான் நினச்சேன். ஆனால் தலைகீழ மாற்றிட்டீங்க என்னோட எண்ணத்தையும் செயலையும். உங்கள் ஸ்கோரை வந்து பார்த்துடலாமா அப்படின்னு சொல்லும்போது இவ்வளோ நேரம் வந்து 79 அந்த வில்லிக்கு தான் அதிகபட்ச ஸ்கோராக இருந்துச்சு. தமயந்திக்கு 83 மார்க்கு கிட்ட கொடுத்துருந்தாங்க. 83 மார்க் கொடுத்தோன்னா அவங்க ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க. பரவாயில்லையே, இப்போதைக்கு லீடிங் ஸ்கோரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமயந்தி தான். இதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சுன்னு அந்த வில்லி வந்து கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் இது மாதிரி சதி பண்ணுறதே இவங்களுக்கெல்லாம் வேலையாக போச்சு, அப்புறம் எதுக்குடா எங்களெல்லாம் கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த வில்லி. இப்போ நலன் மட்டும்தான் இருக்காங்க. பார்க்கலாம் நலனுக்கு என்ன ஸ்கோர் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு நலன் ஸ்டேஜுக்கு வாங்கன்னு சொல்லும்போது, ஆமாம் இப்போ தமயந்தியோட ஒரு 10 மார்க் அதிகமாக இருப்பாங்க, அப்படி தானே இருக்க போகுதுங்கிற மாதிரி தான் அந்த வில்லி வந்து திங்க் பண்ணுறப்ப, நலன் நீங்கள் எப்படி சமைச்சிங்கன்னு நாங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை, எல்லாருமே சாப்பிட்டு பார்த்துருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்ன சமைச்சாலும் எப்போ சமைச்சாலும் தி பெஸ்ட்டாக இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும்னு தான் நினப்பேன். ஓகே, ஸ்கோரை பார்த்தா தெரிஞ்சிட போதுன்னு பார்த்தா ஸ்கோர் 97 மார்க் கிட்ட இருக்குது. இதை பார்த்தோன்னு வந்து வில்லி வந்து ச்சே, இனிமேட் நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டியே இருக்காது, நம்மளை விட 18 மார்க் அவர் வந்து லீடிங்கில் இருக்காப்புல, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க.
ஒன்றை ஜட்ஜ் வந்து பேசுகிறாங்க. நலனுக்கு வந்து பர்பிள் நிறத்தில் இருக்கிற செஃப் ட்ரெஸ் வந்து கொடுத்துருவோன்னு சொல்லி அது மாதிரி ஹைலைட்டான விஷயம் வந்து நடந்ததுனால அவருக்கு மட்டும் பர்பிள் நிறத்தில் இருக்கிற ட்ரெஸ் வந்து மாட்டி விட்றாங்க அந்த ஜட்ஜெல்லாம். ரொம்ப super Nalan, keep it up அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல பாசிட்டிவாக. ஒரு பக்கம் உச்சகட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த வில்லி. எப்போ பார்த்தாலும் இப்படியே பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி இதை ஜீர்ணிக்கவே முடியாமல் இருக்காங்க. எல்லாரும் நலனுக்கு வந்து வாழ்த்துக்கள் வந்து சொல்கிறாங்க. அந்த வில்லியும் இன்னொரு பொண்ணும் வந்து பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறாங்க. பாத்தியா ஏங்க நீங்கள் தாங்க ஓவராக வந்து இமேஜினேஷன் பண்ணுறீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்புங்க. நீங்களும் தான் 79 மார்க் வாங்கியிருக்கீங்க, உங்களுக்கும் தமயந்திக்கும் ஆஃப்டர் ஆல் 4 மார்க் தான் வித்தியாசம். ஜட்ஜு போகும்போது என்ன சொன்னாங்க, இந்த ஒரு ரவுண்டில் வச்சு மட்டும் ஜெயிக்க முடியாது, இனிமேட்டு எலிமினேஷனே கிடையாது, நீங்கள் 6 பேரும் இன்னும் 6 ரவுண்டு வந்து சமைக்க போகிறீங்க, இந்த 6 ரவுண்டில் ஆவரேஜ் மார்க் வச்சு தான் நம்ம வந்து ஜெயிக்க போகிறோம். அப்படின்னா என்ன, நலன் வந்து 97 மார்க்னா அவருக்கு 90s கீழே வர வாய்ப்பே இல்லை. நம்ம ஒரு வாட்டியாவது 100 அடித்தா மட்டும்தான் அவரை வந்து ஜெயிக்க முடியும். அப்பயுமே கஷ்டம்தான். இதெல்லாம் நடக்கிற காரியமாக நலன் இல்லை தமயந்தி இவங்க 2 பேருக்குள்ளே மட்டும்தான் டைட்டில் காம்படிஷன் வந்து நடக்குது. நலனுக்கு இல்லை தமயந்திக்கு தான் கொடுக்க போகிறாங்க. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல மேடி வந்துடுறாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. ஏங்க நீங்கள் எப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நம்மளாலையும் ஜெயிக்க முடியும், நீங்கள் யோசிக்கிற அளவெல்லாம் இங்கே ஒன்றும் நடக்க போகிறது இல்லைன்னு மேடி வந்து பாசிட்டிவாக பேசும்போது அப்புறம் ஏன் நலனும் தமயந்தியும் ஒரே மாதிரி ஒரே இடத்துக்கு ஒன்றாவே வராங்க, விஷயமே தெரியாதா? அவங்க 2 பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். என்னது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா? அப்போனா கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க அந்த வில்லி. நீங்கள் வேற, நலனுக்கும் அவங்களுக்கும் ஆகவே ஆகாது. அந்த 20 ரூபா மெஸ்ஸை வந்து பூட்டினது யாரு? நலன் தான். எலியும் புனியுமா தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அவங்க கிட்டேருந்து தான் போராடுறதுக்கு இந்த காம்படிஷனில் வந்து கலந்துருக்காங்க நம்ம தமயந்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மேடி சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ஏங்க நம்ம சதி திட்டம் பண்ணி அவங்கள அடுத்த காம்படிஷனுக்கு வர விடாமல் பண்ணிடலாம், அப்படி பண்ணால் மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியுங்கிறத வில்லி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் என்னெல்லாம் சேர்க்காதீங்கப்பா, நீங்கள் என்னாவது ஒரு குரூப் ஒன்று ஃபார்ம் பண்ணுங்க, ஆனால் நான்லாம் கண்டிப்பாலாம் வரமாட்டேன், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிங்கன்னு சொல்லி மேடி வந்து போயிட்டாங்க. அவள் போனால் போயிட்டு போட்டோம், நம்ம அடுத்த காம்படிஷனில் இவங்க 2 பேரும் சேர்க்கவே கூடாது, இவங்க வரவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க அந்த வில்லிங்க 2 பேரும். நலன் வந்து வந்துட்டாங்க. சார் 97 மார்க் வந்து வாங்கியிருக்கீங்களே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் பிரம்மாண்டமான செஃப், அது எல்லாருக்குமே தெரியும், நீங்கள் தான் நம்பர் 1. அப்படி இருக்கும்போது எதுக்கு சார் உங்களுக்கு தேவையில்லாத ஆணி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க டேரெக்டாகவே அந்த பத்திரிகையாளர்கள்லாம். என்னப்பா சொல்கிறீங்க, எப்போதும் நான் தான் நம்பர் 1ன்னு சொல்லிட்டு இருந்தால் மட்டும் போதுமா, செயல்லையும் படுத்தணும்ல, இன்னமும் நான் தான் நம்பர் 1 இந்த உலகத்துக்கு வந்து ப்ரூஃப் பண்ணதான் இந்த மாதிரி காம்படிஷன் அப்பப்போ நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் போட்டி இதெல்லாம் கலந்துக்கிட்டாதான் நம்ம இன்னமும் நம்மளை தோக்க முடிக்க முடியாத ஒரு சிகரத்தில் இருக்கும்னு எல்லாருக்கும் தெரிய வருங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம நலன். இதையும் வந்து இன்டர்வியூவில் சொல்லிகிட்டு இருக்காங்க. தமயந்தி நீங்கள் 83 மார்க் கிட்ட வாங்கியிருக்கீங்க, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உங்களுக்கு சவுத் ஈஸ்ட் ஃபுட்டு எல்லாமே வந்து சமைக்க தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 83 மார்க்குங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஆல்ரெடி வந்து ஏகப்பட்ட ஸ்டேட்லேருந்து ஃபாரின்லேருந்து வந்தவங்களே 75, 73, 79 தான் வாங்கியிருக்காங்க. ஆனால் நீங்கள் 83 மார்க் கிட்ட வாங்கியிருக்கீங்கன்னா செகண்ட் பிளேஸ் உங்களுக்கும் நலனுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து நிறையாவே இருக்குது. ஆனால் இருப்பினும் இந்த விஷயத்தில் எப்படி உங்களால் ஜெயிக்க முடிஞ்சிச்சு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம தமயந்தி கிட்ட ப்ரெஸ்ஸு. ஏங்க இதெல்லாம் ஒரு விஷயமாங்க, நான் சமைச்சேன் நல்லா வந்துருச்சு, ஜட்ஜு பாராட்டினாங்க, அவ்வளோதாங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. அந்த டைம்லேருந்து நம்ம பாட்டப்படாமல் இருக்கிறத பொறுத்து தான் இருக்குது. தமயந்தியா அப்படி பேசுறதுங்கிற மாதிரி அவங்களாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சரிங்க, இன்னமும் 20 ரூபாய்க்கெல்லாம் சாப்பாடு வந்து பரிமாற முடியுமா உங்களால்? ஓஎஸ் பண்ணலாமே. நலன்கிட்ட கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் கேட்டாங்க, உங்கள் ஃபுட்டு ஏன் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குன்னு. அதுக்கு நலன் வந்து சொன்னாப்புல, எல்லா பொருளுக்கும் ஒரு வேலை இருக்குது. தங்கம் மேக் பண்ணுறது எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், அதனால தான் தங்கத்தை விட வைரம் எடுக்கிறதும் மேக் பண்ணுறதும் அதை விட கஷ்டம், அதனால தான் அந்த ரேட்டு. என்னோடய குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஃபுட்டும் ப்ரைஸும் கம்மியாக வேறு எங்கேயாவது கொடுத்துட்டாங்கன்னா சொல்லுங்கள், நான் உடனே காசை வந்து கம்மி பண்ணிடுறேன். நடக்க முடியாத ஒரு விஷயத்த சொல்லாதீங்க, கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நலன் வந்து கொஞ்சம் திமிராவே அந்த இடத்துல பேசின மாதிரியே தெரிஞ்சிச்சு. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க நம்ம தமயந்தி. சாப்பாடை இவ்வளோ ரேட்டுக்கு விற்றா மனுஷங்களால் சாப்பிட முடியுமா, என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தமயந்தி கிட்ட கேட்குறாங்க, உங்கள் மெஸ்ஸில் மட்டும் எப்படிங்க 20 ரூபா இன்னமும் பாசிபிளா? இத்தனை நாளாக பாசிபிளாக இருக்கிறப்ப இன்னமும் பாசிபிளாக இருக்கும். ஏன்னா எனக்கு தேவை வயிறும் மனசும் தான். வயிறு நிறையணும், மனசும் நிறையணும். இது மாதிரி இருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்தில் வந்து பேர் புகழை வாங்குறதை விட நல்ல பேரையும் சம்பாதிக்கணும். அதை காசு அதிகமாக விற்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி நலனுக்கு ஒரு அடி செமையாக வந்து அடி கொடுத்தாங்க ப்ரெஸ் முன்னாடியே. அந்த பதில் மூலயமா நம்ம தமயந்தி அப்படியே வீட்டுக்கு வந்து ரெண்டு பேரும் ஒத்துமையாக காரில் வந்து போகிறாங்க.